தொன்மை சிறப்புமிக்க கீழ திருப்பாலக்குடி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலய மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் வழிபாடு. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி தாலுகா கீழ திருப்பாலக்குடி பகுதியில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பல்வேறு சிறப்புகளை கொண்ட இவ்வாலயத்தின் குடமுழுக்கு திருவிழாவினையொட்டி கடந்த இரு தினங்களாக இரண்டு கால யாகசாலை பூஜைகள் ஏராளமான வேத விண்ணேற்பங்களை கொண்டு நடைபெற்றது. இரண்டாம் கால யாகசாலை பூஜையின் நிறைவாக மகாபூர்ணகூதி பூஜை நடைபெற்று யாகசாலையிலிருந்து புனித தீர்த்த கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்தி ஆலயத்தினை வலம் வந்து பின்னர் கோபுர விமான கலசங்களுக்கு சிறப்பு பூஜை நடத்தினர். இதனைத் தொடர்ந்து சிவாச்சாரியார் கோபுர விமான கலசங்கள் மீது புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை செய்து வைத்தனர். தொடர்ந்து ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.